குஜராத்தில் அங்கீகாரம் பெறாத அரசியல் கட்சிகள் நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் நிதியை பெற்று முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மட்டுமே செலவு செய்துள்ளது மிகப்பெரிய ஊழல் என அமைச்சர் மனோ தங்கராஜ் விமர்சித்துள்ளார். தமிழக கேரள எல்லையான நீரோடி கடற்கரை கிராமத்திலிருந்து குமரி மாவட்டத்தின் பல்வேறு கடற்கரை கிராமங்கள் வழியாக வேளாங்கண்ணிக்கு புதிய பேருந்து இயக்கத்தை தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த பேருந்து சேவையை தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவரும் கிளியூர் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜேஷ்குமார் ஆகியோர் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், குஜராத்தில் அங்கீகாரம் பெறாத அரசியல் கட்சிகள் நான்காயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் நிதி பெற்று முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மட்டுமே செலவு செய்துள்ளது மிகப்பெரிய ஊழல் என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜக ஆளும் குஜராத் மாநிலத்தில் இப்படி ஒரு பணம் வந்திருப்பது எவ்வளவு பெரிய ஊழல் என்று அவர் விமர்சித்தார்.
நம்முடைய கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் தலைவர்களை சந்தித்த நேரத்தில் நான், சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ் தம்பி, அண்ணன் பிரின்ஸ் போன்றவரெல்லாம் உடனிருந்தோம். அவர்கள் ஒரே ஒரு நிலைப்பாடு தான், மக்களுடைய வாழ்வும் வாழ்வாதாரமும் பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் மக்கள் எதிர்க்கின்ற பட்சத்தில் இந்த அரசு மக்களோடு துணை நிற்கும். எந்த சூழ்நிலையிலும் மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இந்த அரசு ஈடுபடாது. மக்கள் விரோத எந்த திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ளாது என்பதை திட்டவட்டமாக பேசினார்கள். அதே நிலைப்பாட்டோடு நம்ம இருக்கோம்.
அது இது உட்ப உட்பட்டது.
இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் நம்ம வந்து ஆதரிக்கப்படுறதில்லை. அவங்க அவங்க வந்து இப்போ ஒன்றிய அரசுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்பை அவர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள்.
கோணத்துல பாக்குறீங்க?
ஒன்றிய அரசின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில அது அவங்களுடைய உரிமை, அவங்க தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். அதை நம்ம வந்து ஒரு தவறாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
மாநில அரசுக்கு எதிராக தான் போராட்டம் பண்றாங்க.
அதாவது சி- சில அரசியல் கட்சிகள்
மாநில அரசு இதற்காக ஒரு முடிவு கிளியரா சொல்லல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இல்லை, நூறு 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 சதவீதம் நூறு சதவீதம் அப்படி இல்லை, நூறு சதவீதம் அப்படி அல்ல. அந்த போராட்டம் வந்து ஒன்றிய அரசு எதிர்த்து அவங்க வந்து ஒருங்கிணைக்காங்க. மாநில அரசு உறுதியை மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சரும் மாண்புமிகு முதல்வர்களும் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அவங்களுக்கு மாநில அரசோடு எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்ப நாலாயிரம்.
பிஜேபியினுடைய ஊழல் என்பது கோடானு கோடி ஊழல்கள் தான், பெரிய பெரிய ஊழல்கள், எத்தனையோ ஊழல்களை பார்த்தாச்சு. இன்றைக்கு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவற்றையெல்லாம் வெளியில் வராமல் தடுக்கிறார்கள். இப்போது வந்திருக்க ஊழல் என்பது ஒரு பச்சையான அப்பட்டமான ஊழல். குஜராத் மாநிலத்தில் சுமார் பத்து சின்ன சின்ன அரசியல் கட்சிகள், ஒரு அங்கீகாரம் இல்லாமல் தேர்தலில் பெரிய அளவு போட்டியிடாத கட்சிகள், நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அவர்களுக்கு வருவாய் நன்கொடை வந்ததாக கணக்கெழுதி வைத்திருக்கின்றார்கள். அதில் செலவழிச்சது மொத்தம் முப்பத்தெட்டு லட்சம் தான். அப்போ முப்பத்தெட்டு லட்சம் செலவாகக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் இந்த குறுகிய காலகட்டத்தில், குறிப்பாக பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் பாஜக பிரதமருடைய ஆட்சி நடைபெறுகின்ற நாட்களில் இந்த பணம் வந்திருக்குன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் என்பதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முழு பூசணிக்காய் சோற்றில் விளங்கி கொண்டிருக்கிறது பாஜக. அது வெகு விரைவில் வெளியே வரும்.